இல்லம்மா, இரு, மல்லி
விடு, அதே போதும்.
2, 4, 6, 8, 9 பேர் சுத்துறாங்க மொத்தமா. அங்கேயும் ஓடுறான். அப்படி வாடா, நெத்தி வாடா.
மானவிடாவது சுத்துறாங்க சார். இந்த சித்தி சுத்துற சார்.
ஐயா,
எனக்கு தெரியாது.
தங்கச்சி கேட்க.
சரி, இரு இரு. இரு இரு, இரு, கையெடு கையெடு.
எப்படா வந்து நீ?
நான் எல்லாம் அங்கறாங்க ஊட்ட திறந்து விட்டேன்.
ஓட்டுருவான் அப்படி.
போ போ.
சுத்து சுத்தி நீ.
அது ஆள மூஞ்ச பாக்குது பாரு, பாரு. ராஜா மூஞ்ச பாக்குது பாரு அது.
எனக்கெல்லாம் அதில் தான் சொன்னாங்க. அவங்க எத்தனை பேர் சுத்திக்குது? ஆ, ஒன்று ஒன்று. ஏழு ஆள், ஏழு ஆள் மேடம், ஒன்பது ஆள் சுத்துக்கு.
இந்த வரேன்.
ஒன்பது ஆள் சுத்து. விஜயா சுத்திட்டா?
இந்த சுத்தி இது எடுவா.
எட்டு ஆள் ஆயிக்கணும், இன்னொரு ஆளு.
இந்த வா சுத்தி, அப்படியே பிடிச்சிக்க.
அவ அங்க புடி. போ போ போ, ஓடு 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 ஓடு.
அப்படியே புடி, அப்படியே புடி.
சுத்துது இரு. சுத்துற இரு இரு.
அப்படியே தான், அப்படியே தான்.
சுத்தம்
கீழே இறங்கி எடுக்கணும்.
யாரு?
அங்கே நாலு பேர், அஞ்சு.
ஏழு பேர் தான்.
சரியா போச்சு உங்களுக்கு ஏழு பேர்.
ஏழு பேர் தான்.
5, 3, 8 இல்லையா?
இன்னொரு ஆள் சுத்தினால.
1, 2, 3, 4, 5, 6, 7 பேர், 8 ஆயிட்டு. இன்னும் ஒரு ஆள் வேணும்.
அவ்வளோதான், அவ்வளோதான்.
போனி, நீ போனா சரியா போகும்.
சரி, சுத்தினா சரி.
9 பேர் சரியா.
சுத்தணும் ஒரு கடை ஒரு ஒன்று கொடு, வெங்காயம் ஒரு.
வெத்தலை நாத்துக்கு பழத்தை மட்டும்
வெத்தலைனா சும்மா.
இல்லை, ரெண்டு வச்சு அப்படியே கொடுத்துருங்க நாத்து. சும்மா குடியே வெத்தலை வச்சு.
உதவும் தான் முக்கியமான உனக்கு.
போடா, கொடு, நான் சொல்கிறேன்.
அதெல்லாம் அப்படியே பிடிச்சி வச்சு கூட யாரும்
ஒன்பது பேரா?
9 பேர்.
அவ்வளோதானா? முடிஞ்சா?
இப்படி வாங்கடா.
நீ வாங்கிக்கினியா?
அது ரெட்டையெல்லாம் ரெட்டையெல்லாம் மானாட பையா.
விஜயாவுக்கு கொடு.
ரெட்டையெல்லாம் பண்ணாதீங்க.
நாத்த
அதெல்லாம் வச்சிரு வெத்தலை.
நெருப்பொட்டி கொடுங்கம்மா.
சரி, எடுத்து வச்சிரு.
நெருப்பொட்டி.
ஏ, துணி மேல வந்துட்டு போகுது.
நீ வெத்தலை ஏதாச்சும்.
அது ரெட்டையெல்லாம் நீ தின்னக்கூடாது.
துணி மேல இருக்குது.
இல்ல இல்ல, வெத்தலையில தான் வச்சிருக்கேன்.
துணி மேல இழுத்துறாங்க.
கீழே கீழே நகர்த்தி விடு.
கீழே வை. அதான் கீழே அங்கே வை. கீழே வை. கீழே எடுத்து வை. கீழே வை. கீழே எடுத்து வை.
ஏய், தேங்காய் உடைங்க.
இரு, அவங்க உடைக்காது, மாமன்
அது மாமா எங்க போயிட்டான்? தேங்காய் உடச்சிட்டு அந்த புள்ளைய கூட்டின்னு போயிட்டான்.
மாமனை பத்திக்கிறாங்களாம்.
மாமன் மாமன் அடிக்கிறது.
ஒரு மூணு பேர் இல்லை அஞ்சு பேர் பிடிக்கும்.
மூணு பேர், மூணு பேர் பிடி, மூணு பேர்.
மூணு பேர் பிடி. சுந்தா, அப்படியே பிடிச்சிடு.
நீ வழி, நீ வழி வா, நீ தான் ஓடிக்கணும் விடுறா.
நீ ஓடி வா, அதுக்கு தான். அப்படியே சுத்துங்க மூணு நாள்.
அங்க பாரு, அங்க பாரு, என்ன நடக்குதுன்னு பாரு. இந்த சுத்திக்கணும்.
ஏய், குடம் மேல இது ஊதி போகுது.
அது
வேலை கொளுத்தியே ஒண்ணு கேட்டு கொளுத்து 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 காட்டு தண்ணி கொளுத்து.
அது தண்ணி நான் ஊத்திக்காங்கண்ணா. இதை ஊத்தி வச்சுக்கிறாங்க. ஆமா, கோயம்பு தெளிச்சு.